பாய், 10 கிலோ கறி கொண்டு வாங்க பாய்.
என்ன?
Bloody sweet, blood, blood.
அட முட்டை நொர தள்ளுதா எனக்கு.
Bloody sweet, bloody sweet, bloody sweet, sweet, bloody sweet, sweet, bloody sweet, bloody sweet.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வந்து இந்த பீச் அக்கறை ஒரு பீச் ஸ்ரீலங்காவில் இருக்குது, ஜஃப்னாவுக்குள்ள. நாங்கள் இந்த பீச்சில் நாங்கள் வந்து பசங்க கூழ் காய்ச்சி குடிக்க போகிறோம். ஸோ கூழ் எப்படி காய்ச்சலுன்றது முக்கியம் இல்லை, கூழ் காய்ச்சலுமா குடிக்கிறோன்றதான் இன்றைக்கு விஷயம். பார்ப்போம்.
பார்த்தாலே இப்போ வேலி அடைச்சாச்சு. இது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்களை அடுப்பு மட்டும் காற்று ஃபுல்லாக அங்கே பார்த்தீங்கன்னா சட்டி ஹீட் வராது. அதனால் நம்ம ஊர்க்காரங்க யோசிச்சு செய்கிற மூளை தான் இது.
அறக்க பறக்க இறக்காதீங்க, அக்கக்கா கலண்டு வந்துட போகுது.
சட்டிக்குள்ள வராம இருந்தா ஓகே.
நெருப்பு காண இல்லை. ஆ வார அப்படியே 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 கொஞ்சம் வச்சு
கொட்டு போதெல்லாம் அதுக்காலே முடியும்.
இங்கே இருக்கா தூக்கிட்டு பாடி எரிச்சு போட்டு தான் தூங்க.
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
இல்லை, தூக்க தேவையில்லை, தூக்க காற்ற விடாது இன்னும் ஓகே.
உன்னை தூக்குதா?
நீங்கள் திரையா தூக்குங்க.
ஆ
இது கை கிடக்குறாய்.
அந்த கீரை
தூக்கி அடிச்சாதான் பிடிக்கும், தூக்கி அடிச்சாதான் பிடிக்கும், தூக்கி அடிச்சாதான் பிடிக்கும்.
இந்த அடிக்கிற காற்றுக்கு பீச்சில் அடுப்பு ஓட்டுறேன்டா எவ்வளோ பெரிய வித்தக்காரங்களா இருக்கணும் அங்கே.
இருங்க பாய்.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
தண்ணி பறாக்கம் கவனம்.
தற்பொழுது மீன் கொட்டப்படுகிறது. ரோஹரா
பலான பலான விஷயங்கள் கொட்டப்படுகிறது.
தற்பொழுது கணவாய், மீன், இறால் அனைத்து விதமானதும் கொட்டப்படுகிறது. மூடுங்க மூடுங்க வெக்க போகக்கூடாது வழியில்.
டக்குன்னு மூடுங்க.
Okay.
A few minutes later.
அப்படிதான் நான் தானே என்ன கவராக்கி இது வந்துடும். ஓகே வந்தாங்க ஓட்டுறாங்க.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
கொதி கொதி வந்து கொதிக்குது, சுட சுட கொதிக்குது. இந்த கடலோர காற்று நன்றாக வீசுகின்றது. இந்த காத்துடன் நாங்கள் ஒரு புகைப்படம் ஒன்று எடுத்துள்ளோம்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
அந்த புகைப்படத்தை காட்டுவீர்களா?
ஏய் சாம்பு மவுண்ட.
இவர் தான் எங்களோட ஸ்பெஷலிஸ்ட். என்னடா கோப்பை செய்கிற ஆள், என்ன கூழ் குடிக்கிறதுக்கு.
Once upon a time, there lived a ghost.
இது வந்து பெண்ணை ஓலையில் என்ன குருத்தோலை, என்னென்னா குருத்தோலையில செய்ய வேணும். இதை செஞ்சு கொண்டிருக்கார் பாருங்க. அப்படி செய்யறேன்னு காட்டுவார் இப்போ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஜஃப்னால நம்மளா ஸ்ரீலங்கா ஆட்கள் வந்து கூழ் குடிக்கிறேன்னா இந்த இப்படி பெண்ணை ஓலை, இது பெண்ணை ஓலை எப்படி செஞ்சு தான் குடிப்பாங்க. இதில் குடித்தா ஒரு வேறு லெவலில் ஒரு டேஸ்ட் ஒன்று கிடைக்கும். இன்னைக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன அவங்க செய்ய போகிறாங்கன்னா வந்து சில கூழுக்கு கடைசியில் வந்து பொடியல் மா போட வேணும். அது கலக்கும் போதான் வந்து நாங்கள் யாருமே கதைக்கக்கூடாதாம். அது வந்து இங்காத்திய நாட்கள் வந்து கல்ச்சராக புதுசாக இருக்குது. பட் அதை நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ அதனால் இப்போ வந்து நான் உங்களுக்கு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதுக்காண்டி இப்போ காய்ச்சி போட்டு அதுக்கு எல்லாருமே சைலண்டாக இருக்கணும். இதை இப்போ கொட்ட போகிறாங்க இந்த ஒடியாலாம். கொட்டின அப்புறம் யாரும் பேசக்கூடாது.
அவங்கள என்ன கரைக்காம போடணும்.
கதைப்படம் சொல்றீங்க.
கரைக்கக்குள்ள கதைக்க.
கரைக்கக்குள்ள அப்போ நான் கதைக்கலாம். ஓகே, அது வந்து கலக்கும் போது தானே நம்ம கதைக்கக்கூடாது. ஸோ அதற்கு நான் கதைப்போம்.
எவ்வளோத்துக்கு ஒடியல் இன்னும் கொஞ்சம் போடும், இன்னும் கொஞ்சம் போடவா?
ஓ பறக்குது, காத்துக்கு பறக்குது.
இன்னும் இதை ஃபுல்லாக போடுங்க, ஃபுல்லாக போடுங்க.
கூடிரும் இல்லை?
இல்லை இல்லை போடாது.
உடனே திக்கா வரும்,
திக்கா வரும், அவ்வளோதான். வேறு ஒன்று எவ்வளோத்தையும் போடுறோம், அவ்வளோத்தையும் நல்லா.
என்ன அவ்வளோ மீன் போட்டாச்சு.
இதை போடு. கரைப்பான்
அரைச்சி போட்டு இதை விடாம அதை கரைச்சி போட்டு இதை விடுது.
இனி வந்து இது என்ன செத்தல் மிளகாய் அரைச்சது?
தண்ணி ஊற்றி
கறி. செத்தல் மிளகாய் தூள் அப்படி சொல்லுவாங்க. செத்தல் மிளகாய் அரைச்சது.
செத்தல் மிளகாய் அரைச்சிட்டு அப்படி பச்சை.
ஆ.
டேய் என்னடா பண்றீங்க? அக்கா இன்னைக்கு மஞ்சள் சொக்கால மங்களகரமா சுத்துறேன்டா.
அது வந்து ஒடியல் மக்கள் நாங்கள் ஊற்ற போகிறோம் இப்போ. எனக்கு கேட்கலாம். ஓகே.
தம்பி அகப்பையால்
விளங்கல்ல.
என்ன
ஒருத்தருமே காய்க்க இல்லையா?
கதையோட கதையை அடுப்புன்னு வந்து கவனிக்கல.
இப்போ நீங்க எல்லாம் பறக்கும்.
தலைவன் காணும் தொண்டேரி நெஞ்சரிக்கும் நெஞ்சரிக்கும்
கூட கூட தான் உரைக்கும்.
நெஞ்சரிக்கும்.
ஒன்றும் அடிக்காத.
பெப்பர் தானே இது?
ம், பேப்பர் தான். பேப்பர் தூள் விட்டாச்சு இல்லை.
The next day.
வெள்ளைக்காரங்க தானே விரும்பி சாப்பிட்றாங்க.
ரைட்.
வந்து இருந்துட்டு பானை கவனம் போது போலாங்க.
அடிச்சு கலைங்க.
வணக்கம் மாப்பிள.
ஓகே, ரெடி ஆகிட்டு டேஸ்ட் பண்ணி பாருது. புளியெல்லாம் போட்டாச்சுது. எப்படி இருக்குண்ணா? புளி விட்டா ஓகே காணுமா? காணாது. ஓகே, நம்ம உப்பு புளியை போட்டு திருப்பி
ஐயா
பாருங்க. இப்போ நாங்கள் கூழ் குடிக்க போகிறோம்.
ஐயா குடிச்சிட்டு போயிட்டேன்.
உன் சௌரிய சொல்லுவா, வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உன் சௌரிய பேசுவோம்.
வாங்கடா.
அவன் செக்யூரிட்டி இல்லை. வாங்க வாங்க.
அணைச்சு பிடிங்க.
ஓகே, கொஞ்சம் இதாக விட்டா ஓகே.
ஒழுகுற மாதிரி இல்லையே.
ஒன்றும் இல்லை, ஓகே.
ஓகே, கிட்ட பிடிங்க.
மாமா இல்ல, மாமா இல்ல, நாங்கள் கூழ் காய்ச்சிறோம், நீங்கள் வந்தா குடிக்கலாம்.
இந்த பாருங்க காய்ஸ், இதில் இப்போ கூழ் குடிக்க போகிறோம். இதை உள்ள கேட்டு இருக்கா இப்படி இருக்கண்டு நண்டு கால் கனவா எல்லாம் பார்க்க நாக்குறது. கொஞ்சம் சுடு அன்னைக்கு பயமா இருக்கு.
இல்லை இல்லை, அதே அதே ஓடி எடுத்துக்கிட்ட.
ஆத்தலா இருக்கு. பா, ஆனால் நாக்கு சுட்டு போட்டு பா. சரி.
என்ன வீடியோ?
என்ன சொல்றீங்க?
இந்த அப்பா வந்து கடத்துதான்.
ஓ,
காலமே எல்லாம் பண்ணி.
அதான் இவ்வளோ என்ன மாதிரி இருக்கு இந்த டேஸ்ட்டு. ஒரு கதையும் இல்லை, சொல்லுங்க.
போடாங்க. ஏன்னா பிலிப்ஸ் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அம்மா நிறைய.